சிவாக்கு ரெண்டு மூணு தூக்கல என்ன சிவா சிவா தூக்கிடுச்சா?
ஏய், இந்த ஒன்று நான் இங்கிருந்து வந்தது. இந்த 7 8, அதோட 8. இது 17ஆ?
இது அந்த 7மே 17.
இந்த 7 17.
இந்த ஒரு மூடை மட்டும் தனி ஐட்டம். இந்த இது ஒரு ஐட்டம் 17, அது 14, 7, மொத்தம் 15.
இந்த 7 ஒரு ஐட்டம், அது ஒரு 7. என்ன விலை, இது என்ன விலைன்னு
தூக்கி போடுப்பா.
17 ரூபா தான் இன்னைக்கு.
அதுதானே இதுல இருந்து இவ்வளவு தானே?
அது 14.
இது 7 தான்.
ஆ ரைட்டு.
குட்டியே
இந்த 7 ஒரு ஐட்டம்.
இது 8, அது 7.
17க்குள்ள போட சொன்னோம். உங்க அளவு கூட அது 14, இது 17.
நாளைக்கே வந்துடும். தூக்கி விடு, தூக்கி விடு. தூக்கி நல்லா வாழணும், புரியணும்பா. அப்பா
இங்கிட்டு கூட வந்தீங்க.
என்ன எடுக்கிறீங்க?
யூடியூப்பா
பாப்பா முத்துப்பா, இந்த எனக்கு தூக்கி நான் பண்றேன்.
டிவிக்கு போட்டிருக்கோம்.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தூக்குங்க.
ரெண்டு காய் தைக்காம இருக்கேன்.
தைப்பா. எங்க தைக்கிறாள் காணோம்? தைக்கிறாள் காணோம். இந்தா பாத்துக்க.
அவனை பார்ப்பீங்களா? அந்த காடுக்காரனை 4000 ரூபா வரும்.
இன்னும் எவ்வளோ வருண்ணா? என்ன வீட்டுக்காரன் இந்தா.
ஹலோ
அவன் வேணாம்.
ஹலோ, வாங்கினேன். முருங்கா 12 மூடை வச்சுருந்தேன், வாங்கினேன்.
நான் மையக்குழு கூப்பிட்டேன்னு சொன்னாங்களா? ஏம்மா மையக்குழு கூட்டம் ஆஃபீஸில் சொல்ல உங்களுக்கு என்கிட்ட சொன்னாங்க. நான் போக முடியல. 1 மணிக்குண்டாரு. என்ன ஃபோன் போட்டா போய்ப்பார். ஆ
வேலைக்கு வந்த பிறகு போறது இல்லை.
அப்படியா? சரி சரி. ஆமாம், பொழப்பையும் பார்க்கணுமாப்பா. நேற்று உங்களை கெட்டிங் வச்சது நிறையா போயிருக்கு. நேற்று உங்களை எடுத்துல அந்த கெட்டிங் வச்சது நிறையா போயிருக்கு.
அப்படியா?
அது இதில் போட்டு விட்டீங்களா?
ஆ வந்துடுவேன் அப்பயே.
லைவ்ல தான் வரும்.
லைவ் வந்து அப்பயே வரேன். அந்த வீடியோஸ் போடுறது வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி விடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வரேன். 5 நிமிஷம் கூட லைவ் வந்துடுறேன். உசிலம்பட்டி மல்லிகை முழுவதும் நன்றி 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 வெங்கடேசனே.
எங்க என்ன நைஸ் நைஸ்.
இப்போ பாருங்கள், இப்போ உங்களை தான் வரேன்.
எங்களுக்கு வர மாட்டேங்குது. இப்ப கவுன்சிலிங் கடைக்கு நீ போறது இல்லையா?
போயிட்டு வந்துடுவேன்.
போயிட்டு வர்றது இல்லை, உள்ள வர்றது இல்லைங்க. ஏய், உள்ள வர்றது இல்லைங்க.
இல்லைம்மா, தோட்டத்து வேலை சரியாக இருக்கும்மா. இந்த வாரேன்.
முருகப்பெருமாள்
ஆ முருப்பு மவுண்ட் போடுங்க, கேப்பிடாம போடுங்க. MURU.
அதெல்லாம் கரெக்டாக
ஆமாப்பா.
என்ன செய்யணும்? முருகப்பெருமாள் எழுதிட்டா அதுக்கப்புறம் கேட்குது நிறையா.
இல்லையே கேட்காத. இந்தா ஒன்றுங்க, இந்தா மாமனத்தை பாருங்கள், அதை எடுத்து கொடுங்க. நான் வந்துடுறேன்.
லைவ்ல இல்லை ஓடிக்கிட்டு.
ஆமாம், அவர் காட்டுமா. நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க நீங்கள். அவர் காட்டுமா.
ஆ இருங்க, அதுவும் அப்படியே உடனே அதையும் லைவ்ல வருது.
லைவ்ல அப்படியே வாய்ஸ் வரல.
ஆ வாய்ஸ் போட்டிருக்கேம்மா. ரேடியோ படிச்சதான் போட மாட்டேன். ரேடியோ படிச்சதான் போட மாட்டேன்.
வந்துருச்சு.
ரேடியோ படிக்கலண்டா போட்டு விடுவேன்.
ஆ இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க.
நீயே பெருப்பட்டு.